வணக்கம், நான் Sudharson Mahesh. டில்லி சட்டமன்றத்துக்கான தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளும் வந்துருச்சு. ஸோ நாளைக்கு வாக்கு எண்ணிக்கை நடைபெறவிருக்கிறது. இந்த நேரத்தில் முந்தானத்து சில கருத்து கணிப்பு முடிவுகள் வந்திருந்தது, நேத்திக்கு சில கருத்து கணிப்பு முடிவுகள் வந்திருக்குது. அதை நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். என்ன காரணம் அப்படின்னா, நேத்திக்கு வந்த கருத்து கணிப்பில் ஒரு கருத்து கணிப்பு முடிவு இதற்கு முன்னாடி நடந்த மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் இந்த மாநிலங்களினுடைய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பை கரெக்டாக கணிச்ச நிறுவனத்தினுடைய கருத்து கணிப்பு வந்திருக்குது. ஸோ அதனால தான் அந்த மூன்று கருத்து கணிப்பு முடிவுகளை நாளைக்கு ரிசல்ட்ஸ் இருந்தாலும் இன்னைக்கு நம்ம அதை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ பொதுவாகவே வந்துட்டு ஒரே ஒரு கட்டத்தில் நடக்கக்கூடிய தேர்தலுக்கு அன்னைக்கு சாயங்காலமே, that is அந்த வாக்குப்பதிவு முடிந்த அடுத்த செகண்டே கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிடுறதுல எனக்கு பெரிய உடன்பாடே கிடையாது. என்னன்னா ரெண்டு மூன்று கட்டமாக நடக்கக்கூடிய தேர்தல் அப்படின்னா, ஸோ முதல் கட்டம், இரண்டாவது கட்டம் அங்கெல்லாம் ஓரளவு எக்ஸிட் போலுக்கான ஒப்பீனியன் அப்படின்றத வாங்கியிருப்பாங்க. ஸோ நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்க, என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கியிருப்பாங்க. அந்த டைம் இருக்கும். அதற்கப்புறம் அந்த கடைசி கட்ட வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே அதை ரிலீஸ் பண்ணுறது அப்படின்றது ஓரளவு அவர்களுக்கான டைம் இருக்கும்னு சொல்லலாம். ஒரே ஒரு கட்டம் தான் தேர்தல் நடக்குது. காலையில் ஏழு மணிலேருந்து வாக்குப்பதிவு ஆரம்பிச்ச உடனே சாயங்காலம் அந்த டைம் முடிஞ்ச உடனே அடுத்த செகண்டே அந்த ரிசல்ட்ஸை வெளியிடுவது அப்படின்றது அது ஸ்பீடாக கொடுக்கணும் அப்படின்றதுல இருக்கக்கூடிய ஆர்வத்தில் அவர்களினுடைய கணிப்பு தவறாக போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதை தான் நம்ம லோக்சபா தேர்தலில் கூட சொல்லியிருந்தோம். ஸோ தேர்தல் கணிப்பை நடத்தக்கூடிய அந்த நிறுவனங்கள் கொஞ்சம் அவசரப்படாமல் ஒரு நாள் விட்டுட்டு கூட அடுத்த நாள் அந்த ரிசல்ட்ஸ் கொடுத்தாங்கன்னா ஓரளவு அவர்களினுடைய கணிப்பு மேலே மக்களுக்கு நம்பிக்கை வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ நேத்திக்கு மூன்று கருத்து கணிப்பு முடிவுகள் வந்திருக்குது. அதனுடைய ரிசல்ட்ஸ் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். தில்லியில் மொத்தமாக எழுபது தொகுதிகள் இருக்குது. முப்பத்தி ஆறு பிளஸ் தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சி பிடிப்பார்கள். ஆம் ஆத்மி, bjp, காங்கிரஸ் களத்தில் இருக்கிறாங்க. முதலாவது டுடேஸ் சாணக்கியா இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவு ஆம் ஆத்மி பத்தொன்பது, bjp ஐம்பத்தி ஒன்று, பிளஸ் ஆர் மைனஸ் ஆறுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆம் ஆத்மி பிளஸ் ஆறு கொடுத்தா இருபத்தஞ்சு வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி bjp மைனஸ் ஆறு கொடுத்தா கூட அவங்க நாற்பத்தஞ்சுன்ற அந்த மெஜாரிட்டியெல்லாம் தாண்டி போயிட்டாங்க. காங்கிரஸ் பூஜ்ஜியத்துலேருந்து மூன்றுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது பிஜேபிக்கான வாய்ப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது சிஎன்எக்ஸ் கருத்து கணிப்பு. இவர்கள் bjp நாற்பத்தி ஒன்பதுலேருந்து அறுபத்தி ஒன்று, ஆம் ஆத்மி பத்துலேருந்து பத்தொன்பது, காங்கிரஸ் பூஜ்ஜியத்துலேருந்து ஒன்றுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவர்களும் பிஜேபிக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ஆக்சிஸ் my India, பிஜேபிக்கு நாற்பத்தி ஐந்துலேருந்து ஐம்பத்தி ஐந்து, ஆம் ஆத்மி பதினஞ்சுலேருந்து இருபத்தி ஐந்து, காங்கிரஸ் பூஜ்ஜியத்துலேருந்து ஒன்று, மற்றவர்கள் பூஜ்ஜியத்துலேருந்து ஒன்று. ஆக்சிஸ் my India இவர்கள் தான் சமீபத்தில் நடந்த மகாராஷ்டிரா அண்ட் ஜார்க்கண்ட் இந்த இரண்டு தேர்தல்களுக்கு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை சரியான முடிவுகளோட கணித்திருந்தாங்க அப்படின்றத கவனிக்க முடிகிறது. ஸோ அதனால தான் இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் ஒரு நாள் அப்புறம் வந்தாலும் நம்ம ஏற்கனவே பத்து கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருந்தாலும் இந்த மூன்று கருத்து கணிப்பு முடிவுகளையும் வெளியிட்டதுக்கான காரணம் ஆக்சிஸ் my India. So இன்னைக்கு நம்ம பார்த்த மூன்று எக்ஸிட் போல்லையுமே பிஜேபிக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சிஸ் my India அவர்கள் ஏற்கனவே மகாராஷ்டிரா அண்டு ஜார்க்கண்ட் தேர்தலை ஓரளவு சரியாக கணித்திருக்கிறாங்க. அவர்களினுடைய கணிப்புப்படி பார்த்தோம்னா பிஜேபி நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது சீட் வரைக்கும் பிடிக்கிறாங்க. அவர்களினுடைய ஆட்சி வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் யாருக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லி நாளைக்கு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.